அப்பா வந்துட்டாங்க ரம்யா, வாங்கப்பா.
வாங்க மாமா.
ஆமாமா, நீ ஏன் எந்திரிச்ச? நீ உட்காரு.
இருக்கட்டும் மாமா, நீங்க உட்காருங்க.
சரிம்மா.
அம்மா எப்படிப்பா இருக்காங்க?
அவன் நல்லா இருக்காடா.
எப்போ மாமா டிஸ்சார்ஜ்?
இன்னும் ரெண்டு நாளையில கூட்டிட்டு வரணுமா?
சரி மாமா.
நான் கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காத சிவா.
என்னப்பா?
என்னதானே நினைச்சிட்டு இருக்கான் தம்பி?
ஏன்பா என்னாச்சு?
வேலைக்கும் போல, ஹாஸ்பிட்டலுக்கும் வரல, நம்ம கம்பெனில உள்ள வேலையும் அப்படி அப்படி கிடக்கு. அவன் வந்தா தானே நான் போய் பார்க்க முடியும். இன்னைக்கு தான் வந்திருக்கான். அவன்கிட்ட கேட்டா எனக்கு உடம்பு சரியில்லப்பா, அதான் வீட்டுல இருந்தேன் அப்படிங்க. உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் போய் பாப்பாவளா, இல்ல வீட்டுல இருந்தா சரியா வந்துருமா? என்னடா ஆச்சு அவனுக்கு? உனக்கு தெரியாம இருக்காதே.
உண்மையிலே அவனுக்கு உடம்பு சரியில்லாம தான்ப்பா இருந்தான். நேற்று தான் அவனுக்கு பரவாயில்லமாச்சு. இன்னைக்கு சரியானதும் காலையிலே ஹாஸ்பிட்டல் கிளம்பி வந்திருக்காங்க. என்கிட்ட கூட சொல்லலை, எப்பவும் போனானே தெரியல.
அவன் தான் இன்னைக்கு ஆறு மணிக்கே வந்துட்டானே.
அதான்ப்பா இத்தனை நாள் வரல, அதான் சீக்கிரமாவே வந்திருக்கான்.
இன்னும் எவ்வளோடா போய் சொல்லுவீங்க?
அப்பா நாங்க என்னப்பா போய் சொன்னோம்?
அவன் எதுக்காக வீட்டுல கிடந்தான் அது எனக்கு தெரிஞ்சாகணும். உடம்பு சரியில்லைன்னா அவன் வீட்டுல கிடந்திருக்க மாட்டான், அது எனக்கு நல்லாவே தெரியும். நான் அவனோட அப்பா, எனக்கு அவனை பத்தி தெரியும். உண்மையை சொல்லு சிவா, கண்டிப்பா உனக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க ரெண்டு பேரும் என்ன அண்ணன் தம்பி மாதிரியா பழகுறீங்க? ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தானே பழகுறீங்க. உனக்கு தெரியாம எந்த விஷயமும் இருக்காதே.
நீங்க சொன்னது சரிதான்ப்பா. நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் பழகுறோம். அவனோட எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். உங்களுக்கும் அவனை பத்தின விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்களும் அவனுக்கு இன்னொரு ஃப்ரெண்டு தானே. எங்க ரெண்டு பேருக்குமே நீங்க ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் இருக்கீங்க. அதனால அவன் விஷயம் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
நான் உங்க ஃப்ரெண்டு தான்டா. ஆனா நீ என்ன விஷயத்தை பத்தி சொல்ற?
அப்பா அன்னைக்கு அம்மா உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாங்கன்னு சொன்னீங்க. அப்போ வினோத்தை பத்தின விஷயம் எல்லாமே சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
வினோத் என்ன போலீஸ்ல அடிபட்ட விஷயத்தை பத்தி சொன்னான்?
எதுக்காக அவன் போலீஸ்ல அடிபட்டாங்கிற விஷயம் சொன்னாங்களா?
ஆமா சொன்னான். ஏதோ ஒரு பொண்ணுக்காக அடிபட்டான்னு சொன்னான்.
ஆமாப்பா, தம்பி மேலதான் தப்பு.
தப்பா சரியான்னு நான் கேட்கல. அவன் இத்தனை நாளா ஏன் ஹாஸ்பிட்டல் வரலன்னு தான் நான் கேட்கேன். வீட்டுக்குள்ளே ஏன் அடைஞ்சு கிடந்தான்னு தான் கேட்கறேன்.
அதான்ப்பா சொல்ல வரேன். உங்களுக்கு தான் எல்லா விஷயம் தெரிஞ்சிருக்குமேப்பா.
ஏன்டா அதே சொல்லிட்டு இருக்க? எனக்கு அவன் போலீஸ்ல அடிபட்டது தெரியும், அதுவும் ஒரு பொண்ணால அடிபட்டாங்கிறது தெரியும். அவ்வளவுதான், அவ்வளவுதான் உங்க அம்மா சொன்னது. வேற எதுவும் எனக்கு தெரியாது.
என்னது இவ்வளவுதான் சொன்னாங்களா?
ஆமா சிவா,
தெரியும்பா, அம்மா செஞ்ச தப்பா சொல்லியிருக்க மாட்டாங்க. எல்லா தப்புமே நாங்க தான் பண்ணோங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க.
நீ விஷயத்த சொல்லு. யாரு தப்பு பண்ணா யார் தப்பு பண்ணலங்கிறத நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
சொல்றேன்ப்பா, வினோத் ஒரு பொண்ணை விரும்புறான். அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான். அவன் அன்னைக்கு அவளை தேடி தான் காலேஜுக்கே போனான். அப்போதான் போலீஸ் வந்து அவனை பிடிச்சிட்டு போயிட்டு.
சும்மா என்ன அவனை எதுக்கு பிடிச்சிட்டு போறாங்க? போலீஸ் என்ன பைத்தியமா?
அதான் நான் சொன்னேனப்பா, இவன் தப்பு செய்ய போய் தான் போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்காங்க.
என்ன தப்பு பண்ணா?
அவன் காதலிக்கிற பொண்ணு மேல கை வச்சிருக்கான். அந்த நேரம் பார்த்து போலீஸ் வந்ததுனால அவனை பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
என்ன சிவா சொல்ற? ஒரு பொண்ணு மேல கை வச்சானா?
ஆமாப்பா.
இவனுக்கு எவ்வளவு தைரியம்? அதுவும் காலேஜுக்கு போய் இந்த மாதிரி வேலை பார்த்திருக்கான்.
அப்பா கோவப்படாதீங்கப்பா, தம்பி எதுவும் வேணும்னு பண்ணல.
நீ தானடா சொன்ன அவன் மேல தப்பு இருக்குன்னு.
தப்பு தான்ப்பா, அவன் காலேஜுக்கு போனது தப்பு. அவன் எந்த ஒரு தப்பான எண்ணத்துலையும் கை வைக்கலப்பா.
பிறகு
அவளை கூப்பிட்டுருக்கான், அவளுக்கு கேட்கலன்னு உடனே அவளை தட்டி கூப்பிடணும்னு நினைச்சிருக்கான். அந்த நேரம் பார்த்து போலீஸ் வந்ததுனால என் முன்னாடி ஒரு பொண்ணு மேல கை வைக்கியா அப்படின்ட்டு போலீஸ் அவனை அடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்களாம்.
அன்னைக்கு காலேஜுக்கு வந்து என் பிள்ளைய இழுத்துட்டு போனது அந்த இன்ஸ்பெக்டர் தன்ராஜ் தானே?
அப்பா
அவன்கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி தானே கூட்டிட்டு வந்திருக்கான் அவனே.
அதெல்லாம் இல்லப்பா, அவர்கிட்ட உங்க பேர் சொன்னதுமே அவங்க விட்டுட்டாங்க.
சொன்னான், எல்லாத்தையும் சொன்னான்.
யாருப்பா?
இன்ஸ்பெக்டர் தன்ராஜ் தான்.
நீங்க எப்பப்பா அவரை பாத்தீங்க?
ஏண்டா அப்பாக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ?
அப்படி இல்லப்பா, உங்களுக்கு தெரிஞ்சா வருத்தப்படுவீங்களேன்னு நாங்க நினைச்சோம்.
ஏன்டா வருத்தப்பட போறேன்? தப்பு எது சரி எதுனுமா எனக்கு தெரியாது. நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட நேரடியா சொல்லிருக்கலாமே. இந்த விஷயம்லாம் உங்க அம்மா சொல்லிதான் எனக்கு தெரியும்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் நானே தான் கண்டுபிடிச்சேன். நீங்களும் சொல்ல மாட்டீங்க, உங்க அம்மாவும் சொல்ல மாட்டேங்க. அதனால வேற வழி இல்ல அப்படின்னு தான் நானே கண்டுபிடிச்சேன்.
அப்போ தெரியாதுன்னு சொன்னீங்க?
உன் வாயில இருந்து என்ன வருதுன்னு பாக்குறதுக்கு தான். என் பிள்ளை எந்த தப்பு பண்ணிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த பொண்ணு மேல எதுக்கு கையச்சாங்கிற காரணம் எனக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் உன்கிட்ட நான் சுத்தி வளைச்சு பேசினேன்.
எனக்கு தெரியும்பா உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும்னு. அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன்.
இப்ப என்னடா சொல்றீங்க?
அப்பா, தம்பி அந்த பொண்ணை ரொம்ப விரும்புறான். அவ இல்லைன்னா அவன் செத்துருவான்ப்பா.
அதுக்கு என்னடா பண்ணணும்?
அப்பா அந்த பொண்ணு வீட்டுல போய் பொண்ணு கேட்கணும்.
எங்கடா போய் பொண்ணு கேட்கணும்? அந்த வேப்பங்குளத்துலயா?
என்னப்பா சொல்றீங்க, வேப்பங்குளமா?
அம்மா, அதானே அந்த பொண்ணோட ஊரு.
ஆமாப்பா, அதான்ப்பா அந்த பொண்ணோட ஊரு. உங்களுக்கு எப்படிப்பா தெரியும்? அம்மா சொன்னாங்களா?
அம்மா சொல்லல, அவ சொல்லிருவாளா? அவ தானே பண்ண பிரச்சனையே. நான் இன்ஸ்பெக்டர் தன்ராஜ் கிட்ட தான் கேட்டேன். அவன் தான் எல்லாத்தையும் சொன்னான். இங்க வந்து கேட்டா நீங்க என்னடானா ஒண்ணுமே நடக்காத மாதிரி நீங்க பேசுறீங்க. உங்க அம்மா சொன்னதை வச்சுதான் பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன்ல தான் ஆரம்பிச்சிருக்குன்னு அவன்கிட்ட போய் கேட்டேன்.
வாங்க சுப்பிரமணியம் சார்.
ஆமா தன்ராஜ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். என்ன சார் நீங்க திடீர்னு வந்திருக்கீங்க?
விஷயம் இருக்கு தன்ராஜ்.
என்ன விஷயம் சொல்லுங்க சார்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் வைஃப் வந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு?
ஆமா சார், வந்தாங்க.
எதுக்காக வந்தா?
அது வந்து சார்,
நீங்க என்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்காம சொல்லுங்க. அவ வந்த காரணம் என்ன?
சார் அது வந்து ஒரு நாள் காலேஜ்ல இருந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. காலேஜுக்கு முன்னாடி ரவுடி பசங்களா அலையறாங்கன்னு. அதனால உடனே நாங்க காலேஜுக்கு போனோம். அப்போ உங்க பையன் ஒரு பொண்ணு மேல கை வச்சாரு. அதுவும் என் கண்ணு முன்னாடியே. அதான் நான் அரெஸ்ட் பண்ணிட்டேன்.
என்ன சொல்றீங்க இன்ஸ்பெக்டர்? என் பையன் எப்படி எப்படி பண்ணிருப்பான்?
சார் நான் கண்ணால பார்த்தேன், அதனாலதான் அரெஸ்ட் பண்ணேன்.
என் பையன்னு தெரிஞ்சுமா நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க?
சார் அவங்க உங்க பையன் எனக்கு தெரியாது. உங்க இன்னொரு பையன் வந்து சொல்லும் போது தான் எனக்கே தெரியும் நான் அரெஸ்ட் பண்ணது உங்களோட பையன்னு.
என்ன இன்ஸ்பெக்டர் சொல்றீங்க?
சார் மேடமும் இப்படிதான் வந்து கேட்டாங்க. ஆனா நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னா நான் உங்ககிட்ட விவரமா சொல்லிட்டு இருக்கேன்.
என் வைஃப் என்ன கேட்க வந்தா?
மேடம் வந்து தம்பி அரெஸ்ட் பண்ணதுக்கு காரணம் அந்த பொண்ணு தான் நினைச்சிட்டு அந்த பொண்ணோட அட்ரஸ் கேட்க வந்தாங்க.
காரணம் இல்லாம அந்த பொண்ணோட அட்ரஸ் அவ கேட்டிருக்க மாட்டாளே.
சார் அந்த பொண்ணுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. தம்பி என்ன அரெஸ்ட் பண்ணும்போது அந்த பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான் தம்பி சொன்னாரு. அப்ப நான் அந்த பொண்ணுகிட்ட கேட்டப்போ அந்த பொண்ணு அவர் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டா. அப்படி சொல்லும்போது அந்த பொண்ணுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல தானே சார். ஆனாலும் மேடம் அந்த பொண்ணோட அட்ரஸ் வலுக்கட்டாயமா கேட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ என்ன சார் ஆச்சு? நீங்களும் கேட்க வந்திருக்கீங்க?
எனக்கும் அந்த பொண்ணோட அட்ரஸ் வேணும்.
என்ன சார் நீங்களும் அதே மாதிரி கேக்குறீங்க? நான் தான் சொல்லிட்டேனே அந்த பொண்ணுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு. பாவம் சார், படிக்கிற பொண்ணு.
நான் பிரச்சனை பண்றதுக்காக கேட்கல. நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா என் பையன் மேலதான் தப்பு இருக்கு. அதான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
அதை மேடம் கிட்டே கேட்டுக்கலாமே.
அவ சொல்ற நிலைமையில இல்ல.
ஏன் சார் என்னாச்சு?
அவளுக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கோம்.
ஓ அப்படியா, சரி சார் கொடுக்குறேன். ஆனா எந்த பிரச்சனையும் வந்துடாம பாத்துக்கோங்க சார். படிக்கிற பிள்ளை, அதுக்கு தான் சொல்றேன்.
சரி தன்ராஜ், நான் பாத்துக்கிறேன்.
என்ன வண்டி சத்தம் கேட்ட மாதிரி இருக்கு?
வேலு, வெளியில வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். சரி சார்.
சார்
வாங்க வாங்க. நீங்க வாங்க, வந்து உட்காருங்க.
சொல்றேன் சார். ஆ இருக்கேன்.
உட்காருங்க சார்.
ஆ சரி.
வீட்டில் பொம்பளையாள் இல்லை, மன்னிச்சுக்கங்க. எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்க.
அதனால என்ன, பரவாயில்ல.
சரி சார், நீங்க இருங்க, நான் வரேன்.
எங்க போறீங்க?
உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க உட்காருங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஓ அப்படியா, சொல்லுங்க, என்ன விஷயமா பேசணும்?
நான் யாருங்கிறத முதல்ல சொல்லிடுறேன்.
ஆ சொல்லுங்க.
என் பேர் வந்து சுப்பிரமணியம். நான் வேதா இன்ஃபோடெக்கோட சேர்மன்.
ஓ அப்படியா, ஒரு பெரிய கம்பெனியோட சேர்மன் என் வீட்டுக்கு வர்றதுக்கான காரணம் என்ன?
சொல்றேன் சார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் ஒய்ஃப் வந்து உங்க வீட்டு முன்னாடி வந்து பிரச்சனை பண்ணியிருக்கா.
ஓ அவங்களா?
கோவப்படாதீங்க சார்.
அப்படின்னா நீங்க?
ஆமா சார், சிவா வினோத்தோட அப்பா.
சரி சொல்லுங்க, என்ன விஷயமா வந்தீங்க?
என் ஒய்ஃப் ரொம்ப பிரச்சனை பண்ணியிருக்கான்னு நான் கேள்விப்பட்டேன். அதான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு போலான்னு வந்தேன்.
என்ன சார் சொல்றீங்க? அவங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு போயிருக்காங்க, நீங்க பின்னாடியே வந்து மன்னிப்புன்னு கேட்க வந்திருக்கீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? கிராமத்துக்காரங்கன்னா எதுவும் செய்ய மாட்டாங்கன்னு நினைச்சீங்களா சார்? எங்களுக்கெல்லாம் மான ரோஷம் இருக்காதுன்னு நினைச்சீங்களா? ஊர் மக்கள்லாம் பார்க்க எவ்வளவு அவமானப்படுத்துறாங்க தெரியுமா? உங்க வைஃப் தலை குனிஞ்சு நின்னோம். ஏன்னா நான் பொண்ணை பெத்தவன். என்னையும் அசிங்கப்படுத்திருந்தா கூட பரவாயில்ல, என் பொண்ணு அசிங்கப்படுத்திட்டாங்க. ஏன் சார்?
மன்னிச்சிருங்க, அவ அவளோட பையனை உங்க பொண்ணு தான் போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருக்கான்னு நினைச்சு பிரச்சனை பண்ணிட்டா.
உங்க பையன் என் பொண்ணு மேல கைய வச்சா போலீஸ் பார்த்துட்டு சும்மா இருக்குமா? அதானே பிடிச்சிட்டு போயிருக்காங்க. என்னமோ உங்க பையனை வேணும்னு பிடிச்சு கொடுத்த மாதிரி பேசுனாங்க. உங்க பையன் தப்பு பண்ணியிருக்கான், காலேஜுக்கு வந்து என் பொண்ணு மேல கைய வச்சிருக்கான்.
என் பையனை நான் அப்படி வளர்க்கல. அவன் எந்த தப்பான எண்ணத்துலயும் உங்க பொண்ணு மேல கை வச்சிருக்க மாட்டான்னு மட்டும் எனக்கு தெரியுது. ஏன்னா நான் என் பையனை நல்லது கெட்டதெல்லாம் சொல்லிதான் வளர்த்திருக்கேன். பொண்ணுங்க கிட்ட எப்படி பழகணும்னு கூட நான் சொல்லிதான் வளர்த்திருக்கேன். அதனால அவனை நீங்க தப்பா நினைக்காதீங்க. நீங்க உங்க பொண்ணுகிட்ட விவரத்தை கேட்டீங்களா?
நான் கேட்கல.
கேட்டுக்கணுங்களா சார்?
உங்க மனைவி வந்து பேசுற வரைக்கும் எங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்ததாவே எங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரியும். என் பொண்ணு இதை பத்திலாம் சொல்லல.
சரி சார். ஆனா என் பையன் யாரோட அனுமதியும் இல்லாம கை மட்டும் வைக்க மாட்டான். அது மட்டும் சொல்லியிருந்தேன். நான் அப்படிதான் வளர்த்திருக்கேன். என் பையன் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான்.
அதான் எனக்கு தெரியுமே. அது நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே உங்க வைஃப் வந்து சொல்லிட்டாங்க. போதாதுக்கு என் தம்பி பெரியதுரையோட நிச்சயதார்த்தத்திலேயே உங்க பையன் எங்களை மாமாத்தன் தான் கூப்பிட்டான். அப்ப கூட நான் யதார்த்தமா தான் கூப்பிட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா உங்க மனைவி வந்து எங்க வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணாங்களே, அப்பதான் எனக்கே தெரிய வந்தது அவன் என்ன காரணத்துக்காக மாமாத்தன் எங்களை உரிமையா கூப்பிட்டான்னு.
ஓ, என் பையன் பெரிய பொண்ணோட நிச்சயதார்த்தத்திலே உங்க பொண்ணை பார்த்துட்டானா? உங்க பொண்ணு பிடிச்சிருக்கும், அதனால கூப்பிட்டுருப்பான். என் பையனுக்கு ஒரு பொண்ணை பார்த்ததும் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த பொண்ணு எவ்வளவு அழகா இருப்பான்னு என்னால யூகிக்க முடியுது. அவனுக்கு எல்லா விதத்திலயும் அந்த பொண்ணு பொருத்தமா இருப்பான்னு தான் உங்க பொண்ணு அவன் பார்த்ததும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கான். என் பையனுக்கு இருபத்தஞ்சு வயசாகுது. இந்நாள் வரைக்கும் அவன் எந்த பொண்ணையும் ஆசைப்பட்டதில்லை. நீ அவனோட அப்பா தானே, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு தானே நீங்க நினைக்கிறீங்க. அவனும் நானும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் பழகுவோம். அதனால எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். இந்நாள் வரைக்கும் அந்த மாதிரி எந்த விஷயமும் என் காதுக்கு வரல. இப்போ அப்படி வந்திருக்குன்னா அப்போ அவன் எப்படியாப்பட்ட பொண்ணு தேர்ந்தெடுத்திருப்பான்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. அவ எல்லா விதத்திலயும் என் பையனுக்கு உங்க பொண்ணு பொருத்தமா இருந்திருக்கா. அதனாலதான் என் பையன் உங்க பொண்ணு விரும்புறான், கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான். என் பிள்ளை கூப்பிட்டதுல என்ன தப்பு இருக்கு? அவன் உங்க பொண்ணை பார்த்ததுமே கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் ஆசைப்பட்டிருக்கான், காதலிக்கலையே.
அதனாலதான் அந்த உரிமையில உங்களை மாமா அத்தன் கூப்பிட்டுருக்கான். என் பொண்டாட்டி எப்படி பேசினாங்கிறதுக்காக என் பையனோட ஆசையை நிராகரிச்சிடாதீங்க.
என்ன சார் பேசுறீங்க? என் பொண்ணை நிறைய பேர் பார்ப்பாங்க, பேசுவாங்க, ஆசைப்படுவாங்க. அதுக்காக ஆசைப்பட்டவங்களுக்கு கட்டி கொடுக்க முடியுமா சார்?
சார், நாங்களும் நல்ல குடும்பம் தான்
அதான் உங்க ஒய்ஃபை பார்த்தானே.
சார். அவளை வச்சு எங்களை தப்பா எடுத்துக்காதீங்க நீங்க. என் பசங்களை பத்தி உங்களுக்கு தெரியும் தானே? ரெண்டு பேரும் தங்கம். என் பையன் ரொம்ப நல்லவன். என் பையங்கிறதுக்காக நான் சொல்லல. என் பிள்ளைகள் ஆசைப்பட்டது தான் நான் செய்வேன். என் பிள்ளைகள் விருப்பத்துக்கு நான் என்னைக்கும் மறுப்பு சொன்னதில்லை. இவ்வளவு பெரிய கம்பெனி இருந்தும் என் பையங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு இஷ்டப்பட்ட இடத்துல தான் வேலை பார்க்கறாங்க, சொந்த காலில் நிக்கணுங்கிறதுக்காக. நான் அதுக்கு தடையே சொல்லல. அத மாதிரி தான் என் பையன் விருப்பப்பட்டாங்கிறதுக்காக உங்க பொண்ணை நான் கேட்கறேன். என் பையனுக்கு, என் மூத்த பையனுக்கும் லவ் மேரேஜ் தான். அவனோட லவ்வையும் என் பொண்டாட்டி வேண்டான்னு தான் சொன்னான். ஆனா நான் தான் பிடிவாதமா என் பையன் ஆசைப்பட்டுட்டான் அப்படிங்கிறதுக்காக அவன் ஆசைப்பட்ட பொண்ணையும் அவனுக்கு கட்டி வச்சேன்.
சரி சார், நீங்க சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு. உங்க வீட்டுல எல்லாரும் நல்லவங்க தான், எனக்கும் தெரியும். உங்க பசங்களை பார்த்து பேசினப்போவே எனக்கு தெரிஞ்சு போச்சு.
வேற வேணும் சார்?
ஆனா உங்க வைஃப்
அவளையா சார் நீங்க நினைக்கிறீங்க?
அவங்கள தானே சார் நினைக்கவே செய்யணும். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்க பையன் வேலைக்கு போயிருவான். ஆனா முழுசா வீட்டுல இருக்க போறது யார் கூட? உங்க வைஃப் கூட தானே. என் பிள்ளை சந்தோஷமா இருக்கணும்ல சார்? அதுக்கு தான் சொல்றேன், இது சரிப்பட்டு வராது. நீங்க ஹை ஸ்டேட்டஸ்ல உள்ளவங்க, நாங்க மிடில் கிளாஸ். எங்க வீட்டுல பொண்ணு எடுக்கணும்னு நினைக்கிறது சரியா வராது சார். அன்னைக்கு சண்டை போடும்போது கூட உங்க வைஃப் அதுதான் சொன்னாங்க. ஆஃப்டர் ஆல் ஒரு மளிகை கடைக்காரனோட பொண்ணை என் வீட்டுல ஒரு நாள் நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இந்த ஆஃப்டர் ஆல் மளிகை கடைக்காரனோட பொண்ணை நானும் உங்க வீட்டுக்கு தர விரும்பல சார்.
என்ன சார் இப்படி பேசுறீங்க? என் பையன் உங்க பொண்ணு ரொம்ப விரும்புறான்.
அதுக்கு என் பொண்ணு விரும்பணுங்களா சார்?
ஓ, உங்க பொண்ணு விரும்பலையா? சரி சார், அப்ப நான் இங்க இருந்து பிரயோஜனம் இல்லை, நான் கிளம்புறேன்.
சரி சார்.
இந்த பொண்ணு?
அதுதான் என் பொண்ணு. அவளை பத்தி தான் நீங்க இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தீங்க.
ஓ அப்படியா, நல்லதா போச்சு.
என்ன சொல்றீங்க?
இந்த பொண்ணை தான் நான் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன்.
ஏன் என் பொண்ணை தேடுறீங்க?
சொல்றேன் சார். என் வைஃப் ஒரு நாள் கோயிலுக்கு போயிருந்தப்போ அவளுக்கு லோ பிபி வந்து கீழே விழுந்துட்டா. அப்போ தலையில அடிபட்டு ரத்தம் வந்திருக்கு. அப்போ உங்க பொண்ணு தான் ஹாஸ்பிட்டல் வர கூட்டிட்டு வந்தா.
என்ன சொல்றீங்க? எங்க கிட்ட யாரோ ஒருத்தங்களை கோயில்ல கீழே விழுந்து அடிபட்டுட்டாங்கன்னு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன்னு சொன்னா, ஆனா இவங்கன்னு அவ சொல்லவே இல்லையே.
நான் இன்னும் சொல்லி முடிக்கலையே சார்.
என்ன சார் சொல்லுங்க.
அவ கோயில்ல இருந்து ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட்டிட்டு வந்து ஹெல்ப் பண்ணா. போதாதுக்கு என் மனைவிக்கு வந்து பிளட் ரொம்ப லாஸ் ஆனதுனால பிளட் தேவைப்பட்டுச்சு. நாங்க பிளட் பேங்க்ல எல்லாம் சொல்லி பார்த்தோம், ஆனா கிடைக்கல. எங்க வீட்டுல அந்த பிளட் வந்து என்னோட ரெண்டாவது பையனுக்கும் அதே பிளட் குரூப் தான். ஆனா அந்த நேரம் அவனால வர முடியல. அப்போ உங்க பொண்ணு தான் பிளட் கிடைக்கலன்னு உடனே என்னோடதும் சேம் பிளட் குரூப் தான், அதனால நான் பிளட் கொடுக்குறேன் அப்படின்னு பெருந்தன்மையா சொன்னான். எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இவ்வளவு சின்ன பிள்ளை கொஞ்சம் கூட யோசிக்காம பிளட் கிடைக்கலன்னு உடனே நான் கொடுக்குறேன்னு சொல்றாளேன்னு. நான் உங்க பொண்ணுகிட்ட கேட்டேன். அதுக்கு அவ சொன்னா, என் அம்மாவா இருந்தா நான் பிளட் கொடுக்க மாட்டேன். நானு உண்மையிலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. உங்க பொண்ணு நீங்க ரொம்ப நல்லா வளர்த்திருக்கீங்க. அன்னைக்கு என் பசங்க உங்க பொண்ணை பார்க்கணும்னு சொன்னாங்க. ஆனா அவ தான் பிளட் கொடுத்துட்டு யாருக்கிட்டையுமே சொல்லாம போயிட்டா. அது என்ன காரணம்னு எனக்கு அப்ப தெரியல. அது எனக்கு இப்பதான் புரிஞ்சிருக்கு.
என்ன சார் சொல்றீங்க? என் பொண்ணு அப்படி பண்ணா? உங்க மனைவி வந்து அவ்வளவு பிரச்சனை பண்ணாங்களே, அப்ப கூட என் பொண்ணு ஒரு வார்த்தை சொல்லலையே. என் பொண்ணு என்னெல்லாம் பேசுனாங்க தெரியுமா? அவளை ரொம்ப காயப்படுத்திட்டாங்க.
தப்பா எடுத்துக்காதீங்க சார். என் மனைவிக்கு இதெல்லாம் தெரியாது, என் பசங்களுக்கும் தெரியாது. தெரிஞ்சிருந்தா அவங்க இந்த சண்டையை வர விட்டுருக்க மாட்டாங்க. என் வைஃபுக்கு தெரிஞ்சிருந்தாலும் இவ்வளவு பிரச்சனை பண்ணிருக்க மாட்டா.
இனிமே தெரிஞ்சு என்ன சார் பண்ண? அதான் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டாங்களே.
உங்க பொண்ணை நான் பார்க்கலாமா?
எதுக்கு சார்?
அவகிட்ட நன்றி சொல்லணும்.
அவளும் தான் கோயிலுக்கு போயிருக்கா.
சரி சார்.
நான் சொன்னேன் பாத்தீங்களா, என் பையன் எப்படியாப்பட்ட பொண்ணு தேர்ந்தெடுத்திருக்கான் பாத்தீங்களா? எல்லா விதத்திலுமே பொருத்தமா, குணசாலியா, புத்திசாலியா. அவளை பத்தி சொல்றதுக்கு வார்த்தை இல்ல, உங்களுக்கு தெரியாததும் இல்ல. நாங்க நினைச்ச மாதிரி ஒரு பொண்ணை அவன் பார்த்திருக்கான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் மறுபடியும் மறுபடியும் மன்னிப்பு கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க பட்ட காயம் பெருசுதான். ஆனா அதுக்காக என் பையனோட ஆசையை நான் நிறைவேற்றணும்னு நான் நினைக்கிறேன். முறைப்படி பொண்ணு கேட்கறேன். என் பையனுக்கு உங்க பொண்ணு கட்டி கொடுங்க. என் பொண்டாட்டியை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. உங்க பொண்ணை நாங்க எல்லாரும் நல்லா பாத்துக்குவோம். என் மூத்த மருமக ரம்யா கிட்ட கேட்டாலும் தெரிஞ்சிருக்குமே, அவளை நான் என் பொண்ணு மாதிரி தான் பாத்துக்கிறேன். அதனால உங்க பொண்ணையும் நாங்க அப்படிதான் பாத்துப்போம்.
நீங்க இப்போ வந்து கேக்குறீங்களே, தப்பா எடுத்துக்காதீங்க.
ஏன் சார்?
என் பொண்ணுக்கு ஏற்கனவே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து பூவும் வச்சுட்டு போயிட்டாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா சார், அவங்களுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன். இன்னும் ரெண்டு வாரத்துல நிச்சயதார்த்தம். எங்க வீட்டுல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது. அது எந்த தடையும் இல்லாம நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால
சரி சார், எங்களால எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. என் பையனை நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார்.
நான் கிளம்புறேன்.
சரி சார். என்னப்பா சொல்றீங்க? அந்த அங்கிள் இப்படிலாம் சொன்னாங்களா?
ஆமாடா, என்ன பண்ண? என் பிள்ளையோட ஆசை நிறைவேறாம போயிட்டு பத்தியா?
யாருப்பா சொன்ன நிறைவேறாதுன்னு?
எப்படிடா நிறைவேறும்? அந்த பொண்ணுக்கு தான் பூ வச்சுட்டு போயாச்சு.
பூ வச்சுட்டு போனா என்னப்பா? அந்த பொண்ணு விரும்பணும்ல அந்த கல்யாணத்துல.
என்னடா சொல்ற?
ஆமாப்பா, அந்த அங்கிள் உங்ககிட்ட ஒரு பொய் சொல்லியிருக்காங்க.
என்னடா போய் சொன்னாங்க?
திவ்யா வினோத்தை விரும்பலங்கிற விஷயம்.
திவ்யா யாருடா?
என்னப்பா சொல்றீங்க? அந்த பொண்ணு பேர் திவ்யா தானப்பா? அவ பேர் என்னன்னு கேட்காம வந்தீங்க?
அந்த பொண்ணு பேர் திவ்யாவாடா?
ஆமாப்பா.
அவர் அந்த பொண்ணுக்கு பூ வச்சிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு எதையுமே கேட்க தோணலடா. உடனே கிளம்பி வந்துட்டேன்.
வீட்டுல யாரும் இல்லையா பாப்போம்?
யாரும் இல்லடா, எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு சொன்னாங்க.
என்னங்க அன்னைக்குதான் தம்பி கூட நம்பர் வாங்கினாங்களே,
ஆமா ரம்யா.
அங்க போறதுக்காக தான்டா ஒன்னும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டேன். தம்பி வேற கோயிலுக்கு போறேன்ட்டான்.
எப்படி கரெக்டா சொன்னேனா?
ஓ அப்படியாப்பா. அந்த பொண்ணு அவனை விரும்புறப்பா. அவன் இல்லைன்னா அவன் செத்துருவாப்பா. அது தெரியாம இந்த அங்கிள் வேற அவசர அவசரமா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க அம்மா மேல உள்ள கோவத்துல.
என்ன சிவா சொல்ற? வினோத் அவ லவ் பண்றான்னு சொல்ற? அப்புறம் ஏன்டா தம்பியை போலீஸ் கேட்டதுக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்கான்?
அவ அப்பா அவனை லவ் பண்ணலப்பா.
லவ் பண்ணிட்டாலும் தெரிஞ்சிருக்குல்லடா அவளுக்கு. அந்த நிச்சயதார்த்த வீட்டுல பாத்துருப்பா தானே?
ஆமாப்பா,
பிறகு ஏன்டா தெரியாதுன்னு சொன்னா?
அந்த இன்ஸ்பெக்டர் தன்ராஜ் வந்து அந்த அங்கிளோட ஃப்ரெண்டா, அதனாலதான்ப்பா தெரியாதுன்னு சொல்லியிருக்கா. எங்க தெரியும்னு சொன்னா அவங்க அவங்க அப்பா கிட்ட சொல்லிடுவாங்களோன்னு பயந்துதான்.
சரிதான்டா, அந்த பொண்ணு தான்டா நம்ம அம்மாக்கு பிளட் கொடுத்தா.
எங்களுக்கு ஏற்கனவே தெரியும்பா.
என்ன சிவா சொல்ற? தெரியும்னா அப்ப உங்க அம்மாட்ட சொல்லிருக்க வேண்டியதானே? அவ இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணிருக்க மாட்டாளே சிவா.
கோவப்படாதீங்கப்பா, நாங்க சொல்லாததுக்கு ஒரு காரணம் இருக்கு.
என்னடா காரணம்? அம்மா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? அவ தான் அன்னைக்கு பிளட் கொடுத்துட்டு யார்ட்டையும் சொல்லிக்காம போயிட்டால, வேற எப்படி தெரிஞ்சது?
பெரிய பொண்ணு பெரிய தூரம் மச்சானும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ அவங்க சொல்லிதான்ப்பா எங்களுக்கே தெரிஞ்சது.
அந்த பொண்ணோட அப்பாக்கே தெரியலடா, வேற எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சது?
சொல்றேன் மாமா. சரி திவ்யா, என்னடி ஆச்சு உனக்கு?
என்னடி ட்ரெஸ்ல எல்லாம் ரத்தமா இருக்கு, கீழே கீழே விழுந்துட்டியாடி? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. பின்ன என்னடி ஆச்சு? கோயிலுக்கு போனேலாமா, அங்க ஒரு அம்மா கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்து சரியான அடி அவங்களுக்கு தலையில, ஒரே ரத்தம். அதான் அவங்கள நானும் இன்னும் ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனோம். அதாம்மா அவங்க மேல உள்ள ரத்தம் தான் இது. ஏடி நீ ஜோதிக்கு பிறந்த நாள் தானே கோயிலுக்கு போனேன்? ஆமாம்மா, ஆனா நான் உள்ள போனதுமே அந்த அம்மா கீழே விழுந்து கிடந்ததை பார்த்ததும் என்னை அவங்கள அப்படியே விட்டுட்டு போக மனசு இல்லம்மா. அதனாலதாம்மா நான் ஜோதி கிட்ட கூட போகல, அப்படியே வந்துட்டேன். அந்த அம்மா எப்படிம்மா இருக்காவ? நல்லா இருக்காவம்மா. அவிய நல்லா இருக்காவன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தாம்மா நான் வந்தேன். நல்ல காரியம் செஞ்சடி. அவிய வீட்டுக்கு தகவல் சொன்னியலா? ஆமாம்மா சொன்னோம். அவங்க ஹஸ்பண்ட் மட்டும் வந்தாங்க. அவங்க வந்ததும் தான் நான் வந்துட்டேன். ஓ சரி சரி சரி, போய் குளிச்சுட்டு துணியை மாத்து. ம் சரிம்மா.
அப்போ அந்த பொண்ணை பார்க்கலையா நீங்க?
இல்லை பெரிய பொண்ணு, அந்த பொண்ணு தான் பிளட் கொடுக்குறான்னு உடனே நாங்கள் போய் பார்க்க போனோம். ஆனால் நர்ஸ் எங்களை உள்ள விடவே இல்லை.
பின்ன வெளியே வந்ததுக்கு அப்புறம் பாத்துருக்கலாம்ல.
அப்படிதான் நாங்களும் நினைச்சோம். ஆனால் அந்த பொண்ணு யாருக்கிட்டையுமே சொல்லாமல் போயிட்டா. அவள் கிளம்பி போயிட்டாங்கிற விஷயம் எங்களுக்கு நர்ஸ் சொல்லி தான் தெரியும். ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவளுக்கு நன்றி சொல்ல முடியலையே, யார் என்னன்னே தெரியலையேன்னு.
இருங்க, இந்த சம்பவத்தை யாரோ சொன்ன மாதிரி நான் கேட்டேனே.
என்ன பெரிய பொண்ணு சொல்ற? யார் சொன்னா? நீ எப்ப கேட்ட?
நேத்து தாங்க நம்ம மத்தியானம் சாப்பிட்டுட்டு இங்க தூங்கிட்டீங்க. நானும் நாத்தும் ராணியக்கா வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ நாங்கெல்லாம் பேசிட்டு இருந்தோம். அப்போ திவ்யா தான் துணில எல்லாம் ரத்த கரையோட வீட்டுக்கு வந்தா. அப்போ ராணி அக்கா தான் என்னாச்சுன்னு கேட்டதுக்கு அவ சொன்னான், நான் கோயிலுக்கு போயிருந்தேன், அங்க ஒருத்தங்க கீழே விழுந்துட்டாங்க, அவங்களுக்கு தலையில பலத்த காயம், ரொம்ப ரத்தமா வெளியே போச்சுன்னு, அவளும் ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து தான் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்கன்னு சொன்னான். ஆனா ரத்தம் கொடுத்தேன் அப்படி இப்படின்னு எதுவுமே சொல்லலையே.
அண்ணனுக்கும் மைனிக்கும் பயந்து சொல்லாம இருந்திருப்பா.
ம் இருக்கும் இருக்கும்.
அப்போ எங்க அம்மாவை காப்பாத்தினது திவ்யாவா?
ஆமா சிவா, அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
என் அண்ணம்மாவா இவ்வளவு பொறுப்பா நடந்திருக்காளே, எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
நாங்கள் யாரோ எவரோன்னு நினைச்சோம். நம்ம வீட்டு பிள்ளை தான் ஹெல்ப் பண்ணியிருக்கா. நாங்கள் நர்ஸ்.
ஓ, அவ வீட்லயும் சொல்லலையா? அப்போ அம்மா யாருன்னு தெரிஞ்சுதான் பிளட் கொடுத்தாளா?
இல்லப்பா, அவளுக்கு அம்மா யாருன்னே தெரியாது. அவ பார்த்ததும் இல்ல. அந்த இடத்துல அம்மா மட்டும் இல்ல, வேற யாரா இருந்தாலும் அவ உதவி செஞ்சிருப்பா.
பிறகு எப்படிடா அவளுக்கு உங்க அம்மா தான் தெரிஞ்சது?
அவ பிளட் கொடுத்துட்டு வெளியே வரும்போது நாங்க நின்னதை பாத்துக்கிட்டா. நர்ஸ் கிட்ட விசாரிச்சிருக்கா. நர்ஸ் தான் விவரமா சொல்லியிருக்காங்க நாங்க யாருன்னு. அதான் யாருன்னு தெரிஞ்சதும் சொல்லாம கொள்ளாம போயிட்டா.
சின்ன பிள்ளையா இருந்துன்னு எவ்வளவு பெருந்தன்மையா நடந்துக்கிட்ட பாரு. அவளை என் மருமகளை கொண்டு வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
அவ நம்ம வீட்டுக்கு வரப்போற மகாலட்சுமி தான்ப்பா.
கேட்கவே சந்தோஷமா இருக்கு. ஆனா அப்பா வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேனடா, எந்த ஒரு பிரச்சனையும் எங்களால வராதுன்னு. அவர் ரொம்ப அவமானப்பட்டுட்டாராம் அம்மாவால.
ஆமாப்பா, அம்மா ரொம்ப தான் பேசிட்டாங்க, யார் சொல்லியுமே கேட்கலையே.
சரிடா, அம்மாட்ட சொல்லிருக்கலாம்ல பிளட் கொடுத்த விஷயத்த. அந்த பொண்ணுதான் உங்களுக்கு பிளட் தந்தா அப்படின்னு சொல்லியிருந்தா உங்க அம்மா பேசியிருக்க மாட்டாளடா.
அந்த பொண்ணு தான் மாமா நான் பிளட் கொடுத்த விஷயம் அத்தைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டா.
ஏமா?
அவங்களுக்கு தெரிஞ்சா வினோத்காக தான் பிளட் கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிடுவாங்கன்னு தான் நீங்க முக்கியமா அத்தை கிட்ட சொல்லிடாதீங்க அப்படின்னு சொன்னான்.
சரியா தானே சொல்லியிருக்கா? உங்க அக்கா அப்படி கேட்கற ஆளு தானே, அதான் அவன் சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்கா. இவ்வளவு புத்திசாலியாட அந்த பொண்ணு, சின்ன பொண்ணுன்னு நினைச்சேன்.
அவ ரொம்ப புத்திசாலி மாமா.
நீங்க சொல்றத வச்சு எனக்கு தெரியுதுமா.
சரிப்பா, தம்பியையும் அவளையும் எப்படியாவது சேர்த்து வச்சிருந்தோம்ப்பா.
அவங்க தான் பூ வச்சுட்டாங்கன்னு சொல்றாங்களேடா, நம்ம அவங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்க வேண்டாமே.
தம்பி ரொம்ப அழுதான்பா. இத்தனை நாள் அவன் ஹாஸ்பிட்டல் வர்றதுக்கு காரணம் அவளுக்கு பூ வச்சிட்டாங்கிற விஷயம் தெரிஞ்சுதான். அவன் ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தான். நாங்க அவன் ரூமை விட்டு வெளியே வரலையான்னு உடனே உடம்பு சரியில்லைன்னு தான் நினைச்சு பார்க்க போனோம். அவன் என்னன்னா ஒரே அழுவே அழுதுட்டு கிடக்கான்.
ஏன்டா அழணும்?
அவளுக்கு பூ வச்சுட்டு போயிட்டாங்கன்னு உடனே தம்பி அவகிட்ட சொல்லியிருக்கான், உங்க வீட்டுல பார்த்துருக்க மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கன்னு. ஏன்னா ஏற்கனவே எங்களால உங்க வீட்டுல ரொம்ப பிரச்சனை ஆகி போச்சு, மேற்கொண்டு எந்த கஷ்டத்தையும் உங்க அப்பாவுக்கு கொடுக்க கூடாதுன்னு அவன் அப்படி சொல்லியிருக்கான் பாத்துக்கோங்க. உடனே அந்த பொண்ணு இந்த கல்யாணம் நடக்கும், ஆனா அந்த மாப்பிள்ளை என் பொணத்துக்கு தான் தாலி கட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டாலும். அதை இவன் கேட்டுட்டு அவ இல்லைன்னு நானும் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகையா அழுதான். எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதான் நேத்து நாங்க சொன்னோம், சரி எதையும் நினைச்சு கஷ்டப்படாத, நம்ம அப்பா கிட்ட பேசி அந்த அங்கிள் கிட்ட போய் பேச சொல்லுவான்னு. அதான்ப்பா இன்னைக்கு காலையிலே அவன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கான்.
ஓ, அதனாலதான் ஐயா காலையில வந்துட்டாரோ?
ஆமாப்பா.
சரிடா, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
எப்பப்பா போய் கேட்க போறோம்?
அது இல்லடா, தம்பிக்காக வேற ஒரு பொண்ணை அம்மா கோயில்ல பார்க்கலாம்.
என்னப்பா சொல்றீங்க? நான் இவ்வளவு நேரம் சொல்லியிருக்கேன், நீங்க என்னன்னா வேற பொண்ணு பார்க்கணும்னு சொல்றீங்க. தம்பியும் சரி அவளும் சரி ரெண்டு பேரும் உயிரை விட்டுருவாங்கப்பா சேரலன்னா.
நான் சொல்றேன்டா, இந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், அந்த பொண்ணே பாப்போம்.
அம்மா கோயிலுக்கு எப்போ போனாங்க?
அன்னைக்கு கோயில்ல அடிபடிச்சுலாடா, அப்பதான் கோயில வச்சு அந்த பொண்ணை பாத்திருக்கா. அம்மைக்கு ரொம்ப பிடிச்சு போச்சான்.
என்னப்பா நீங்க எப்படி பேசுறீங்க? தம்பியோட ஆசை.
இந்த பொண்ணையே பேசி முடிப்போம்டா, இவ பொருத்தமா இருப்பா. அம்மாக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் தானே. அம்மாவும் சந்தோஷமா இருப்பாள்ல.
அப்பா
என்ன மாமா நீங்களும் இப்படி பேசுறீங்க? அத்தைய மாதிரியே. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப விரும்புறாங்க மாமா.
தெரியுமா, அந்த பொண்ணோட அப்பா தான் அவளுக்கு பூ வச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாரே. வேற என்னமோ நம்ம பண்ண முடியும்? அதான் எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம். இந்த பொண்ணை பார்ப்போம், நல்ல பொண்ணு, அடக்க ஒடுக்கமான பொண்ணு, நல்ல குடும்பம், அவளுக்கு ஒரு தங்கச்சி இருக்கா.
என்னப்பா நாங்க என்ன பேசுறோம், நீங்க என்ன பேசுறீங்க?
இருடா, அந்த பொண்ணை பத்தி விவரமா கேளு, அப்பதானே நீ சொல்ல முடியும் உன் தம்பி கிட்ட. அந்த பொண்ணுக்கும் இவனை பிடிக்கும்.
தம்பியை எப்படிப்பா அவ பாத்திருப்பா?
உன் தம்பியை யாருக்கு தானே பிடிக்காது? அவனை தான் எல்லாருக்கும் பிடிக்குமே. அப்ப அவளுக்கு பிடிக்காதா என்ன?
அப்போ அவ எப்படிப்பா அவனை பாத்திருப்பா?
பாத்திருக்காடா, அவ முன்னையே பாத்திருக்கா.
எங்க வச்சுப்பா பார்த்தாலும்?
பெரிய பொண்ணோட நிச்சயதார்த்தத்துல.
என்னது பெரிய பொண்ணு நிச்சயதார்த்தத்திலையா? நாங்க பாக்கலையாப்பா அவங்கள?
என்னடா பேசுற? நீங்களும் தான் பாத்திருக்கீங்க.
என்னப்பா சொல்றீங்க? நாங்களும் பார்த்தோமா?
ஆமா, வினோத் அந்த பொண்ணோட அப்பா அம்மாவை மாமாத்தன் தானே உரிமையா கூப்பிட்டுருக்கான்.
அப்பா நீங்க சொல்றது
ஆமாடா, திவ்யா தான் அந்த பொண்ணு.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமா சிவா, அவளைதான் இன்னைக்கு கோயில பார்த்துட்டு அந்த பொண்ணு பார்க்க லட்சணமா இருக்கா, நம்ம வினோத்துக்கு ரொம்ப பொருத்தமா இருப்பா அப்படின்னு என்கிட்ட சொன்னான். நீங்க பெங்களூர் போயிட்டு வாங்க, அப்புறம் வந்து அந்த பொண்ணு யாரு என்னன்னு விசாரிச்சு அந்த பொண்ணை வினோத்துக்கு கேட்போம் அப்படின்னு சொன்னான். அதுக்குள்ள அவங்க அம்மா இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டா.
அந்த பொண்ணு தானே அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஏன்பா அவங்க அப்படி பேசுனாங்க?
நானும் இதே கேள்விதான் கேட்டேன். அதுக்கு அவ சொன்னா, என் பையனுக்கு முன்னாடி அந்த பொண்ணு எனக்கு பெருசு இல்லை அப்படின்ட்டா.
அந்த நேரத்துல என்னாலையும் ஒன்றும் சொல்ல முடியல. ஒரு தாயா அவளோட ஆதங்கம் அது. அதனால அவ அப்படி பண்ணிட்டா. என்னாலையும் ஒன்றும் சொல்ல முடியல. மேல கைய வச்சுட்டான் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியும். ஆனா என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உன்கிட்ட நான் கேட்டேன்.
திவ்யாவோட அத்தை பையனால அவளுக்கு பிரச்சனை இருக்குன்னு வினோத்துக்கு தெரியும். அவன் காலேஜுக்கு வந்திருக்கான் திவ்யாவை தேடி. அது திவ்யாவுக்கு தெரியாது, ஆனா வினோத் பார்த்திருக்கான். அதை சொல்லணும்னு தான்ப்பா அவளை கூப்பிட்டுருக்கான். ஆனா அவளுக்கு கேட்கலன்னு உடனே அதை சொல்றதுக்கு தான்ப்பா அவன் மேல கை வச்சிருக்கான்.
சரிடா, நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு பெருமையா இருக்கு. என் பிள்ளைய நான் தப்பா வளர்க்கல, அது எனக்கு தெரியும். இருந்தாலும் எல்லாரும் இப்படி சொல்லும்போது எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. இப்ப எனக்கு எல்லாம் தெரிஞ்சுட்டு இருந்தாலும் ஒரே ஒரு வருத்தம், என் பிள்ளையோட ஆசை நிறைவேறலையேன்னு.
நிறைவேறும்பா, கண்டிப்பா நிறைவேறும். என் தம்பிக்கு தான் திவ்யா.